Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
மாநகராட்சி பகுதிகளில் அனுமதியின்றி விளம்பர பலகைகள் வைத்துள்ள நிறுவனங்களுக்கு ஆணையாளர் எச்சரிக்கை. கோவை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் அனுமதியற்ற விளம்பர பலகை வைத்துள்ள நிறுவனங்களுக்கு மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் எச்சரிக்கை விடுத்தும் விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். கோவை மாநகராட்சி அலுவலக கூட்டரங்கில் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் அனுமதியற்ற விளம்பர பலகையின் மீதான நடவடிக்கை மற்றும் விதிகளின்படி அனுமதி வழங்குவது குறித்த ஆய்வுக் கூட்டம் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் எவ்வாறு விண்ணப்பங்கள் ஆய்வு செய்யப்பட வேண்டும், என்னென்ன விதிகள் பின்பற்றப்பட வேண்டும், எவ்வாறு விதிகளுக்குட்பட்டு விளம்பரங்கள் அமைக்க வேண்டும், அனுமதியற்ற விளம்பர நிறுவனங்கள் மீதான புதிய சட்டத்தின் கீழ் தண்டனை என்ன, மேலும் ரயில்வே இடமாக இருந்தாலும் சாலை அருகே வைக்கப்படும் விளம்பர பலகைகளுக்கும் புதிய விதி பொருந்தும் எனவும், ரயில்வே இடத்தில் பெரும்பாலான விளம்பரங்கள் விதிகளுக்கு புறம்பாகவே உள்ளது என அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்நிலையில் சம்பந்தப்பட்ட நிறுவனத்திற்கும் ரயில்வே நிர்வாகத்திற்கும் நோட்டீஸ் அனுப்ப ஆணையாளர் உத்தரவிட்டார். மேலும் மற்ற பகுதியில் உள்ள விதிமீறிய நிறுவனங்களுக்கும் கட்டிட உரிமையாளர்களுக்கும் நோட்டீஸ் அனுப்ப அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார்.